ட்ரோன் பைலட்னு சொல்லி, ட்ரோன் பைலட் ட்ரோன் பைலட்னா நீங்க கல்யாணத்தெல்லாம் கேமரா இருக்குல்ல, மேல பறக்குதுல, அதுக்கெல்லாம் லைசன்ஸ் வாங்கணும். ஆனா லைசன்ஸ் வாங்காம எல்லாரும் ஓட்டிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து கவர்மெண்ட்ல ஸ்ட்ரிக்டா பிடிச்சா அடுத்த நாள் லைசன்ஸ் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால அதனுடைய தேவை ஏற்படலன்னு நினைக்கிறேன். அதனால நான் மாவட்ட ஆட்சித்தலைவரை கேட்டுக்கொள்வதெல்லாம், மாவட்ட ஆட்சித்தலைவர், ரீஜனல் டைரக்டர், நம்முடைய பிரின்சிபால், அமைச்சர் அத்தனை பேரும் கேட்டுக்கொள்வது, இந்த ட்ரோன் பைலட்டுக்கு பதிலாக இந்த ஆண்டு அந்த அதனால யாருமே ஜாயின் பண்ணல. அதனால வந்து ஒரு பத்து பேர் ஜாயின் பண்ணியிருந்தாங்களா என்ன பண்றதுன்னு கேட்கலாம். ஆனா அந்த அட்மிஷனை நிறுத்திடலாம். அந்த ட்ரோன் பைலட் அப்படிங்கிறத நீங்க நிறுத்திட்டு அதுக்கு பதிலாக எனக்கு வந்து ஏசி மெக்கானிக் போடலாம். ஏசி மெக்கானிக், ரெஃப்ரிஜிரேட்டர், ஏசினா ஃப்ரிட்ஜு, ஏசி அதுக்கெல்லாம் அவங்க தான். ஸோ வந்து அது மாதிரி ஒரு கோர்ஸ் இருக்கு, அந்த கோர்ஸ் இருக்கு. ஆனா அந்த கோர்ஸை மாத்தி தரணும். நீங்க வந்து உடனடியா தாமதிக்காம நான் சீக்கிரம் கிளாஸ் ஆரம்பிக்க போறோம். அதனால ட்ரோன்ல வந்து அட்மிஷன் போடாம அதுக்கு பதிலா இம்மிடியட்டா இன்னைக்கே நீங்க வந்து அந்த லெட்டர் ரெடி பண்ணி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஃபார்வர்ட் பண்ணோம்னா இன்னைக்கே அதை ஃபார்வர்ட் பண்ணி நாலு நாளையில சென்னையில அந்த சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்ல அது இருக்கணும். அங்க இருந்ததுன்னு சொன்னா உடனடியாக அதை பர்மிஷன் வாங்கிடலாம். வாங்கிட்டு இந்த ஆண்டே அட்மிஷன் போட்டுடலாம். அதனால வந்து அதை நீங்க உடனே அதை செஞ்சு கொடுக்கணும்னு அன்போடு உங்களை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பெருமைப்படுத்தி இருக்கிற அமைச்சர் உள்பட அத்தனை பேருக்குமே இந்த நேரத்திலே.